வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி காலையிலேயே பாருங்கள், நாங்கள் நண்டு வலை பிடிக்க போயிருந்தோம். நண்டு வலையில் கிடச்சது தான் இந்த ஒரு குரக்க சிராயி. இதுக்கு பேர் குரக்கு சிராயின்னு தான் சொல்லுவோம். பாருங்கள், ஒன்றே ஒன்று வந்துருந்துச்சு. இதை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இன்றைக்கி நல்லா வறுவல் பண்ணி கொடுக்க போகிறேன். இப்போ இதை வெட்டி எடுத்துக்கிருவோங்க. வறுவல் பண்ணி எனக்கு கஞ்சி கிடக்குது. எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு சாதம் தான் வச்சு கொடுப்பேன். நான் கஞ்சிக்கு வந்து இப்போ இதை வறுவல் பண்ணி கஞ்சிக்கு நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதெல்லாம் கிடச்சா விடாதீங்க, வாங்கி நல்லா இப்போ பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுங்க. பெரிய ஆளுகள்லாம் சாப்பிடலாம். குழந்த பெற்றவங்களுக்கு முக்கியமாக இதை நல்லா வறுவல் பண்ணி கொடுங்க. ஏன்டா குறுக்கு வலி கால் உளைச்சல் இருந்தாலும் நல்லா கேட்குங்க. குறுக்கு வலி தாங்க ரொம்ப நல்லா கேட்கும். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கண்ணை பாருங்கள் எப்படி வெள்ளட்டின்னு இருக்குன்னு பாருங்கள். வாழை பாருங்கள் எப்படி வாழை ஆட்டுது. இப்போ வெட்டி எடுத்துக்கிடுவாங்க மெடிசனுக்கு. நம்ம புட்டுக்கு வந்து அவிச்சு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிறணும். இருக்கேன், நல்லா உரசி எடுத்துக்கிடுவோம். நல்லா உப்பை போட்டு உரசி கழுவிக்கிருவோங்க. ஏன்டா புட்டு போடுறதுக்கு. இப்போ அலசி எடுத்துட்டு நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டு அடுப்பில் தண்ணியும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கிருவோம். இப்போ நம்ம நல்லா மீனை வெட்டி எடுத்துக்கிட்டு நல்லா உப்புகள் போட்டு உரசி எடுத்துட்டு வறுவல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ அவிய போட்டுருவோங்க. நல்லா கழுவி எடுத்துட்டு.
இப்போ அலசி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் நல்ல தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு நம்ம அடுப்பில் அவிய விட்டுக்குருவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிருவோம். தண்ணி ஊற்றி அப்படியே அடுப்பில் போட்டுருவோங்க. இப்போ அப்படியே அவிய விட்டுருவோம் அடுப்பில். நல்லா அவிஞ்சதுக்கப்புறம் நம்ம சதையை தனியாக எடுத்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான பொருள்களை அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். வெந்துருச்சு, நம்ம இறக்கி ஆற விட்டுருவோங்க. ஆற விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த சதைகளை எடுத்து நம்ம வறுவலுக்கு ரெடி பண்ணிட வேண்டியதான். இப்போ வறுவலுக்கு வந்து சீரகம், பூண்டு, மிளகாய் இதை நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ இறக்கி ஆற விட்டுருவோங்க நல்லா. இல்லாட்டா சூடாக இருக்கும், சுட சுட எடுக்க முடியாது நம்மளால். நல்லா ஆறட்டும். சீரகம் மூணையும் நல்லா நச்சு எடுத்துக்கிறோங்க அம்மியிலையே. நம்ம வத்த பொடியை சேர்க்குறனால 2 மிளகாய் தான் வச்சுருக்கேன் உரப்புக்கு. நீங்கள் தேவையான மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்படி சீரகம், பூண்டு, மிளகாய் இது மூணையும் அம்மியில் வச்சு இப்படி நச்சு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசத்துக்கும். காற்றுல வைக்கையும் கொஞ்சம் சூடு அமர்ந்துருக்குது. நம்ம அப்படியே எடுத்து வச்சுருவோங்க. அவ்வளோதாங்க, ஆறட்டும் கொஞ்சம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறி இருக்குதுங்க. நம்ம மெதுவாக அப்படியே சதையை மட்டும் எடுப்போம். சிரா சதையை மட்டும். இந்த தோல் இப்படி வந்துருங்க. இந்தா பாருங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். சதையை மட்டும் இப்படி எடுத்துருங்க.
செல்லை கொண்டு போக கொண்டு போக அப்படியே போகிறாங்களே.
இது தலைப்பகுதியில் உள்ள சதை இருக்கும். இந்த சதையெல்லாம் எடுத்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு வத்தப்பொடி மஞ்சப்பொடி சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம அம்மியிலையே இடித்து எடுத்துக்கிட்ட பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன சீரகம். இப்போ நல்லா உப்பு பொடிகள்லாம் சேர்த்து வத்தப்பூத்தூள்லாம் போட்டு நல்லா வறுவலுக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ தாளிச்சிட்டு வறுவலை ரெடி பண்ணிவிட்டு கஞ்சிக்கு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை குரக்கன் சிராய் எந்த சிராய் கிடச்சாலும் சரி இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சு இப்போ வறுவல் பண்ணிடுவோம். இப்போ ஆயில் சேர்த்தாச்சு கடாயை வச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ வந்து நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ சேர்த்துக்கிருவோங்க. கொஞ்சம் மூடி வச்சுக்கிருவோம். ரொம்ப நேரம் மூடி வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி உஞ்சுறதுக்காண்டி தான் நம்ம மூடியை போட்டு மூடி வச்சுருக்கோம். இல்லாட்டா கீழே வந்து பிடிச்சிக்கிறோம். ஏன்டா ஈரப்பசை இருக்கிறனால அப்படி அந்த ஈரப்பசை உஞ்சுறதுக்கு தான் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி மூடி வச்சு பரட்டி விட்டுக்கிறேன்னு திறந்து. கொஞ்சம் ஈரப்பசையில் போகும். இப்போ ரெடியாகவே இருந்துச்சு. நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ருவோம். புட்டு புட்டுண்டே வருதுங்க எனக்கு. ஏன்டா ஒரு குரக்கன் சிராய் தான் கடந்துச்சு, சின்னதாக தான் இருந்துச்சு. அதை தான் சும்மா எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இப்போ நான் வறுவல் பண்ணி கொடுத்துருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் சாதத்தில் வச்சு கொடுத்துருக்கேன் என் மாப்பிள்ளைக்கு. இப்போ வந்து நான் பழைய கஞ்சிக்கு தான் இந்த வறுவலை சாப்பிட்றேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்கிறேன். வந்து சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றாங்க, எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. ஆசைப்பட்டதுனால இன்றைக்கி சிம்பிளாக தேங்காய் வைக்காமல் அவங்களுக்கு இன்றைக்கி வறுவல் பண்ணி கொடுத்துருக்குறேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. கஞ்சிக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க இந்த வறுவல். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை வறுவல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல்னு தான் சொல்லலாம். ஏன்டா டேஸ்ட்டு ருசியும் அப்படி இருக்குது.
சிறா இதுக்கு வறுவல் வச்சு சாப்பிட்றோம். தேங்காய் சேர்க்கலை, தேங்காய் வச்சு சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். இதே மாதிரி சமைச்சி வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் சிறா வந்தால் விடாதீங்க.
அதோட ருசி அப்படி இருக்குதுங்க.
தேங்காய் வச்சாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் இல்லாமல் வச்சாலும் நல்லாயிருக்கும். குழம்புக்கும் நல்லாயிருக்கும்.
நல்லா வெந்துருச்சு. அதை சொல்ல என் கணவர் மறந்துட்டாரு, நான் சொல்கிறேன். அருமையாக இருக்குதுங்க டேஸ்ட்டு. நீங்களும் இது மாதிரி சுறா கிடச்சிச்சுண்டா வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். ஏன்டா எனக்கு பேச்சு கூட வரமாட்டேங்குது, ஏன்டா அவ்வளோ எச்சி ஊறுது. நல்லா ஒரு சுவையாக இருக்குதுங்க இந்த இப்படி வறுவல் பண்ணையும். அந்த சீரகம், அந்த பூண்டு, அந்த மிளகா, அந்த சீரகத்தோட மணமே தனிதாங்க. எப்படி நம்ம வறுவல் பண்ணாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி, இந்த சீரகம் சேருங்க கூட அது ஒரு வாசம் வாசம் தாங்க சமைக்கிறதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.